ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அவன் பெயர் சேது. சேது வடக்கு மாட வீதியில் சைக்கிளை லாவகமாக திருப்பினான். மனம் உற்சாகத்தில் மிதந்தது. உள்ளுக்குள் பிரார்த்தித்து கொண்டான், இன்று எப்படியும் பார்த்திரணும். கண்ணுக்குள் பட்டாம்பூச்சியாய் அவள் பறந்து வந்தாள். இன்று அவளுக்காக விகடனை தனியாக எடுத்து வைத்திருந்தான். வியாழக்கிழமை வந்துவிட்டால் வாசலில் வந்து நின்றபடி கேட்பாள், இன்றைய விகடன் இருக்குதில்ல? அப்படி கேட்கும்போது காதோறும் சுருண்டு வளைந்திருக்கும் முடிகள் சோப்பு நுரையோடு ஈரத்தில் ஒட்டி போயிருப்பதையே ரசிப்பான். முகம் கழுவி கொண்டிருக்கும் போதே ஓடி வந்திருக்க வேண்டும். இந்தாங்க, ஏதோ புத்தம்புது நாய்க்குட்டியை பைக்குள்ளிருந்து எடுத்து கொடுப்பது போல பதவிசாக எடுத்து நீட்டுவான். அப்படி அருகில் நின்று அவள் வாங்கும்போது மைசூர் சாண்டல் சோப் வாசம் கிரங்கடிக்கும். அவனுக்கு எப்போதும் லைஃபாய் சோப் தான் பிடிக்கும். அதுதான் ஆண்மகன்களுக்கான சோப் என்று மனதில் பதிந்து போயிருந்தது. அவன் அக்கா மீனாவிற்கு எப்போதுமே மைசூர் சாண்டல் ஆகப் போகிறது. கேட்கும் போதெல்லாம் கேலி செய்வான், இது ஒரு சோப்புன்னு இதை போய் போட்டுட்டு இருக்க. விகடனில் வரும் தரையில் இறங்கும் விமானங்கள் படிப்பதற்காகவே அவள் காத்திருக்கிறாள் என்பதை தெரிந்து வைத்திருந்தான். ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு விருப்பம். இந்த சுழலும் நூலகத்தில் வேலைக்கு சேரும்போது பிரமநாயகம் அண்ணாச்சி சொன்னது ஞாபகத்திற்கு வந்தது. தம்பி, நமக்கு நூத்தி முப்பது வீடு, ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமான எதிர்பார்ப்பு இருக்கும். சிலர் குமுதம் கேட்பாங்க, சிலர் கல்கி, சிலர் விகடன். கலைமகள் கேட்கிற ஆளுக மட்டுமல்ல, மஞ்சரி கேட்கிற ஆளுகளும் கூட இருக்கு. மஞ்சரின்னு ஒரு பத்திரிக்கை இருக்கு தெரியுமா என்று ஊடாகவே ஒரு கேள்வியை கேட்பார். வேலையில் சேர்ந்த பிறகுதான் மஞ்சரியை பார்த்திருக்கிறேன். மக்களின் தேவையை பார்த்து எந்தெந்த இதழ்களுக்கு டிமாண்ட் அதிகம் என்பதை உணர்ந்து அதற்கேற்றபடி அண்ணாச்சி வாங்குவார். ஆறு விகடன், ஆறு குமுதம், நாலு கல்கி, நாலு குங்குமம், மூணு சாவி, இரண்டு ராணி, அஞ்சு பேசும் படம் என்றெல்லாம் முடிவு செய்வார். நம்ம கஸ்டமர் தேவையறிந்து கொடுத்தாலும் திடீர் திடீர்னு அவங்க மனசு மாறுவாங்க. ஜெயகாந்தன் புதுசா விகடன்ல ஒரு தொடர் எழுதினார்னு வையேன், கல்கி வாசிச்சுட்டு இருக்கிறவன் சட்டுன்னு விகடன் கேட்க ஆரம்பிப்பான். இவன் இடையில் குறுக்கிடுவான், எல்லாருக்கும் தான் எல்லா பத்திரிகையும் கொடுப்போம்ல அண்ணாச்சி, பின்ன என்ன? அண்ணாச்சி தனது கையில் இருக்கும் கோல்டு பிரேம் கண்ணாடியை எடுத்து துடைத்து கொண்டே சிரித்தபடி சொல்லுவார், ஏ ராசா, உனக்கு ஒன்று சொல்றேன் கேட்டுக்கோ. ஒருத்தருக்கு ஒரு எழுத்தாளர் பிடிச்சு போயிட்டுனா அவர் தொடர் வர்ற புக்கை அது வர்ற நாளிலேயே படிக்கணும்னு ஆசைப்படுவாரு. நீ எம்ஜிஆர் ரசிகன் தானடே என்றார். சேது கூச்சத்துடன் தலையசைத்தான். பல்லாண்டு வாழ்க படம் ரிலீஸ் ஆகிற அன்னைக்கு முதல் ஷோ போறல்ல, அத மாதிரி தான். அது ஒரு மாதிரியான கிறுக்கு தானே. இப்போ உனக்கு புரியுதா? பிரமநாயகம் அண்ணாச்சி உலக ஞானம் தெரிந்தவர். என்ன வேலைக்கு சேர்ந்த ஒரே மாதத்தில் எல்லா நுணுக்கங்களையும் தெரிந்து கொண்டான். இவன் ஊரின் கிழக்கு பகுதிகளுக்கும் தியாக மேற்கு பகுதிகளுக்கும் நூல்களை வீடு வீடாக கொண்டு செல்வார்கள். பங்களா தெரு பச்சை பெயிண்ட் அடித்த வீட்டில் உள்ள ஆச்சி எப்போதும் கல்கி வந்து விட்டதா என்று கேட்பார். பொன்னியின் செல்வன் வாசகி. அவங்க வீட்டுக்கு எதிர்ப்புறம் உள்ள செல்லையார் சார் ராணி இதழையும் ராணிமுத்து நாவல்களையும் கேட்பார். அள்ளி கேள்வி பதில்களையும் குரங்கு குசாலாவையும் ரசித்து படிப்பாராம். ஸ்ரீனிவாச அக்ரஹாரத்தில் அம்புஜமாமிக்கு குமுதம்தான். சாண்டியல்னின் கடல் புறா படித்துவிட்டுத்தான் மாமாவிற்கு தோசையே சுடுவார். என்னம்மா எழுதுறார் பார்த்தியோ என்று புகழுவார்.
தெற்கு மாட வீதியில் உள்ள சரோஜா அம்மா ரொம்ப பக்குவமானவங்க. கல்கி தான் வேணும், ஆனா அவசரமெல்லாம் இல்லை. எல்லாரும் வாசிச்சு முடிச்ச பின்னாடி பழச பூராவும் இரண்டு இரண்டாய் கொடுத்தால் போதும். எல்லாரும் வந்தியத்தேவன் வேகத்துக்கு ஓட முடியுமா? கல்கியோடு எழுத்த நின்று நிதானமாய் ரசிச்சு வாசிக்கணும். மெதுவா தந்தா போதும். இப்போதைக்கு கல்கண்டு இருந்தால் கொடு. கடவுளே, இப்படி நாலு பேர் அமைஞ்சா போதாதா? சுலபமாய் எல்லோருக்கும் கொடுத்து விடலாமே. சரோஜா அம்மாவுக்கு கல்கண்டு மட்டுமல்ல, குங்குமத்தையும் சாவியையும் சேர்த்தே கொடுப்பான் சேது. ஒரு நபருக்கு ஒரு நாளைக்கு இரண்டு புத்தகங்கள் என்றாலும் சமயங்களில் விதிகளை மீறுவான். யார் கேட்கப் போகிறார்கள்? சைக்கிள் பெல் சத்தம் கேட்டதும் துள்ளி வருவது தெரிந்தது. அவள்தான். அவன் மனதுள் நினைத்தது போலவே மஞ்சள் நிற தாவணியில் வந்தாள். சேது உற்சாகமாய் அதே சமயம் இயல்பாய் எடுத்துக் கொடுப்பதை போன்ற பாவனையுடன் விகடனை எடுத்து நீட்டினான். விகடன் வேணா, குமுதம் இருந்தா கொடுங்க என்றதும் இவன் சுருங்கி போனான். இந்துமதி தொடர முடிச்சிட்டாங்களா? இவன் மெதுவாய் கேட்டான். அவள் பின்தலையில் சீப்பு சொருகி இருந்தது. அது கூட மஞ்சள் நிறம்தான். நீங்க வாசிக்கிறது இல்லையோ? நல்லா இருக்கும், படிங்க. எனக்கு இப்ப எக்ஸாம் நடக்கு, இன்னும் ரெண்டு வாரத்துக்கு விகடனை தொடக்கூடாதாம். அதான் அம்மாவிற்கு மாத்திரம் குமுதமும் கலைமகளும் கொடுங்க என்று சலிப்புடன் சொல்வதை கேட்டான். பேச்சு சலிப்பாயிருந்தாலும் அவள் கண்கள் துருதுருவன சுழன்றதை அவன் கவனித்தான். அவனை பார்க்கும் ஆவலில்தான் வேகமாய் வந்தாளோ? மனம் லேசாய் சொல்லி பார்த்து கொண்டது. சேம் பிஞ்ச் என்று அவள் லேசாக புன்முறுவல் பூத்தபோதுதான் தனது சட்டை நிறத்தை கவனித்தான். அட, மஞ்சள் நிறம். கை ஹேண்ட்பேக்கில் தொங்கிய பைக்குள் நுழைந்து குமுதத்தை தேடினாலும் மனசு கொடிகட்டி பறந்தது. ரொம்ப சிரமப்பட வேண்டாம், எது இருக்கோ கொடுங்க. அம்மா போன வாரம் கல்கி படிக்கலன்னு சொன்னாங்க, அதனாலும் பரவாயில்ல, அவள் சினுங்களுடன் சொன்னது போல் இருந்தது. பையனுள் கை துளாவிக் கொண்டிருந்தாலும் அவள் பாவாடையை சற்றே தூக்கி இடுப்பில் சொருகியிருந்ததால் கணுக்கால் இடைவெளியை கண்கள் திருட்டுத்தனமாய் ரசித்தன. கணுக்கால் சரிவில் வெள்ளி கொலுசு செல்லமாய் அணைத்து கிடந்தது. தூக்கியிருந்த பாவாடையை அவள் அவசரமாய் இறக்கிவிட்டு சரி செய்தாள். சேதுவுக்கு என்னவோ போலிருந்தது. ச்ச, தப்பா நினைத்திருப்பாளோ? கையில் கிடைத்த ஏதோ ஒரு இதழை எடுத்து நீட்டினான். அவள் உள்ளே போகுமுன் சைக்கிளுக்கு கிரீஸ் போட்டாச்சு போல, செயின் கவர்ல உரசும் சத்தம் இப்ப கேட்கல என்று புன்னகையுடன் கேட்டாள். ரெண்டு நாட்களுக்கு முன்புதான் அவள் மெதுவாய் கிசுகிசுத்தாய் இவனிடம். தெருமுக்குல திரும்பும்போதே உங்க சைக்கிள் சத்தம் அடுப்பங்கர வர கேட்கும். இவன் காலேஜ் சேரும்போது அப்பா செகண்ட் ஹேண்டில் வாங்கி தந்த ஹெர்குலஸ் சைக்கிள் இது. மூணு வருஷமான நிலையில் ஈனஸ்வரத்தில் முணங்கும். செயின் வேற கவரில் உரசி வினோத சத்தம் ஒன்றை எழுப்பும். ஓவர் ஆயில் பார்க்கணும் என்று ஒரு மாதமாகவே நினைத்து கொண்டிருந்தான். இன்று நம்ம ஆளு வேற கேட்டுட்டாளே. அன்றே பிரமநாயகம் அண்ணாச்சியிடம் கொஞ்சம் கைமாற்று வாங்கி சைக்கிளை சர்வீஸ்க்கு விட்டு விட்டான். இப்போது வண்டி பூ போல சிட்டாய் பறக்கிறது. தன்னை ஒவ்வொரு கணமும் அவள் நோட் பண்ணுகிறாள் என்பதே அவனுக்கு போதுமான சந்தோஷம் தருவதாக இருந்தது. அவள் உள்ளூர் பெண்கள் கல்லூரியில் முதலாம் ஆண்டு படிப்பதும் பெயர் ஜெஸி என்று முடிகிறது என்பதையும் அரைக்குறையாய் தெரிந்து வைத்திருந்தான். முழு பெயர் இன்னமும் தெரியவில்லை.
அவளை பார்க்கும்போது மனதில் மத்தாப்பு போல வெளிச்சம் பரவுவதை உணர்ந்தான். இதுதான் காதலோ? யாரிடமும் சொல்ல பயந்தான். நெருங்கிய சேக்காளி உமாசங்கரிடம் கூட சொல்ல துணியவில்லை. மனதில் கட்டியிருந்த அழகான கூட்டை கலைத்து விடுவானோ என்று தயக்கம். அவள் என்ன கிழமையில் என்ன நிற தாவணி அணிவாள் என்பது வரை இவனுக்கு மனப்பாடமாகியிருந்தது. இந்த வேளையில் உனக்கு பெருசாய் ஒன்றும் வருமானம் வந்துடாது. சாயந்தரம் காலேஜ் விட்டு வந்தா ஒரு மணி நேரத்தில் விளையாட்டு போல வேலை முடிஞ்சிடும். நாலு மாதம் வேலை பார்த்தேன்னா உன்னோட எக்ஸாம் ஃபீஸ் கட்டிடலாம். உங்கள் அப்பாவுக்கு கொஞ்சம் சும குறையும். சமயங்களில் நாய் துரத்தும், கவனமாய் இருக்கணும். புஸ்தகத்தை தூக்கி வீசக்கூடாது, கையில கொடுத்து பழகணும். சில பொறுமையா சோதிப்பாங்க, பொறுமையாய் பதில் சொல்லணும். பொம்பளை பிள்ளைங்க இருக்கும் வீடுகளில் ரொம்ப கவனமாய் இருக்கணும். நாலு பேர் ஆவலாதி சொல்ற மாதிரி ஆயிடக்கூடாது என்று பிரமநாயகம் அண்ணாச்சி மூக்கு பொடியை போட்டவாறே உபதேசம் சொல்லும் போதெல்லாம் ம்னு தலையை பூம்பூம் மாடு மாதிரி ஆட்டினான். அன்றிரவு தூக்கத்தில் கனவுகளே ஆயிரம் கனவுகளே பாடல் வண்ணமயமாய் வந்து போனது. சேது காலை படியில் ஊன்றபடி உள்ளே பார்த்தான். அவளின் அம்மா எட்டி பார்ப்பது தெரிந்தது. நாலு வீடு தள்ளி வலதுபுறம் முத்தையாசார் நின்று கொண்டிருந்தார். அவர் எப்போதும் இப்படித்தான். நாம் வரும் நேரத்தில் வாசலில் ரெடியாக நின்று ராணிமுத்து இதழுக்காக காத்திருப்பது வழக்கம். மனுஷன் நாவல் படிப்பதில் பைத்தியம் என்று நினைத்து விடாதீர்கள். ராணிமுத்து இதழில் முதல் இரண்டு மூன்று பக்கங்களில் பொது அறிவு போட்டி என்று சில அறிவு சார்ந்த கேள்விகள் கேட்டிருப்பார்கள். அதை பூர்த்தி செய்து அனுப்ப வேண்டும். ஆழம் காண முடியாதது எது? கடலின் ஆழம், பெண்களின் மனம். பெண்கள் மிகவும் விரும்புவது எது? தங்க நகை, பட்டுப்புடவை. இப்படியான கேள்விகளுக்கு மூளையை கசக்கி கண்டுபிடித்து அடித்தல் திருத்தலின்றி பூர்த்தி செய்து அன்றே அனுப்பி வைப்பார். சரியான விடைக்கு ரூபாய் நூறு பரிசு தொகை என்றும் போட்டியிருப்பார்கள். முத்தையாசார் இதுவரை பரிசு வாங்கினாரா என்று தெரியவில்லை. தனது முயற்சியில் சற்று மனம் தளராத விக்ரமன் போல அவரும் தொடர்ந்து முயற்சி செய்கிறார் போல. தம்பி, போன வாரத்திற்கு முந்தைய வார குமுதம் இருக்குதான். சுஜாதாவோட கரையெல்லாம் செண்பகப்பூ படிக்கணும். ஜெஸியின் அம்மா வாசலின் நிலைப்படியருகே நின்றவாறு கேட்டார். இருங்க பாக்குறேம்மா என்றவன் சைக்கிளை ஸ்டாண்டு போட்டுவிட்டு பையினுள் தேடினான். தேதி வாரியாக புரட்டினான். இவளை வேற இன்னும் காணாமே. மனம் வேறு அலைப்பாய்ந்தது. சட்டப்பையில் இருப்பதை அவளிடம் எப்படி கொடுக்க? நேற்றுதான் அது தெரிந்தது. மாலைமதி நாவலை வாங்கிவிட்டு பழைய குமுதத்தை திருப்பித் தரும்போது வெள்ளை தாவணியில் வந்தவள் ஒயிலாய் ஒரு பார்வை பார்த்தவள் குமுதத்தையும் கொஞ்சம் புரட்டி பாருங்க என்று சொல்லிவிட்டு உள்ளே ஓடினாள். நமக்கு குமுதத்தை வாசிக்க எங்க நேரம் இருக்கு என்று சிரித்து கொண்டான். ஒருவேளை அதில் ஏதும் காதல் தொடர் வருதோ, அதை வாசிக்கத்தான் சொல்கிறாளோ என்னென்னவோ நினைத்தபடி வீடு வந்து சேர்ந்தான். பாட அசைன்மெண்ட் எல்லாம் எழுதி முடித்துவிட்டு நிமிர்ந்த போது அவளின் வெள்ளை நிற தாவணி நினைவுக்கு வந்தது. என்னதான் தாவணி வெள்ளை நிறமாய் இருந்தாலும் டாலர் தொங்கும் நெஞ்சு பகுதியில் ஊதா நிற பிளவுஸ் பின்னணியில் அடர்த்தியாய் நின்று கணம் கூட்டி வெள்ளை நிறத்தை மங்க வைக்கிறது. அவளின் ஒயிலான புன்னகை என்ன சொல்கிறது? என்ன நினைத்தானோ? அவள் திருப்பி தந்த குமுதத்தை எடுத்து புரட்ட ஆரம்பித்தான். எழுத்தாளர் பாலகுமாரன் சிறுகதை ஏதும் வந்திருக்குமோ? ஒவ்வொரு பக்கமாய் திருப்பினான். ஆறு வித்தியாசங்கள் கண்டுபிடி, சாண்டியலின் கடல்புறா தொடர், நடிகை சோபா தற்கொலை, கிசுகிசு அரசு கேள்வி பதில்கள், படக்கதை. ம்ஹும், ஒன்றும் இல்லையே. புரட்டியபடியே வந்தான்.
இறுதி பக்கத்தில் மேல்புறம் உள்ள இடைவெளியில் நாளை எனக்கு பிறந்த நாள் ஜே என்று பால் பாயிண்ட் பேனாவில் அழகான குண்டு கையெழுத்தில் இருந்த வாசகத்தை படித்ததும் பரவசத்தில் துள்ளி குதித்தான். ஜெஸி எழுத்தே தான், எனக்காகவே எழுதியிருக்கா. நாளைக்கு ஏதாவது பிரசன்ட் பண்ணணுமே, என்ன தர? சட்டையை போட்டபடி வெளியே கிளம்பினான். நல்ல வேளை இந்த இதழை வேற யாருக்கும் கொடுக்கல, நம்ம கண்ணுல தட்டுப்படாமலே போயிருந்திருக்கும். அவ ஏதோ சொல்றான்னு ஒன்ன உடனே புரட்டி பார்க்காமல் இரண்டு மணி நேரம் கழிச்சு பார்க்கோமே, சரியான டியூப்லைட் நானு. குமார் ஸ்டோர்ஸ் கடையில் நுழைந்து என்ன கிஃப்ட் வாங்கலாம் என்று யோசித்தான். நல்ல கச்சீஃப். சேச்சா, கச்சீஃப் வாங்கினால் நட்பு முறியுமாமே, வேண்டாம். காதில் மாற்ற மாதிரி ஏதாச்சும். அது எப்படி அவள் மாட்ட முடியும்? வீட்டில் யார் வாங்கி தந்தாங்கன்னு கேட்பாங்களே. பேனா வாங்கி தரலாமா? வேற எதுவும் யோசிப்போமே. என்ன சார் வேணும்? கிஃப்ட் ஐட்டமா? ஆனா பொண்ணா? என்ன ரேஞ்சில் பார்க்கணும்? கடை பெண் அருகில் வந்து கேட்டாள். ம் ஆமாம், கிஃப்ட்டு தான். லேடிஸ்க்கு என்ன இருக்கு என்று தடுமாறியவன் எங்கள் அக்காவிற்குத்தான் என்று சம்பந்தமின்றி உளறினான். அவள் புன்னகைத்தாள். எல்லாம் எங்களுக்கு தெரியும் என்பது போல். என்னவெல்லாமோ எடுத்து போட்டாள். எல்லாமே விலை அதிகம். நமக்கு இதெல்லாம் கட்டுப்படியாகாது. தனது கையாலாகாத தனத்தை எண்ணி வெட்கமுற்றான். தனக்கு எதற்கு காதல் கத்தரிக்காய் எல்லாம்? சரி இருக்கட்டும், அப்புறமாய் பார்க்கலாம் என்று ஒதுக்கிவிட்டு ஒரு ஃபைவ் ஸ்டார் சாக்லேட் தாங்களேன் என்று சொல்லி ரூபாயை கொடுத்துவிட்டு விறுவிறுவென வெளியே வந்தான். கைகளில் ஃபைவ் ஸ்டார் சாக்லேட் மஞ்சள் நிறத்தில் பளபளத்தது. அன்பாய் எதை கொடுத்தால் என்ன என்று நினைத்து கொண்டான். கடைக்குள் இருந்த யுவதி புன்னகைப்பது போல இருந்தது. என்னமும் நினைத்து கொள்ளட்டும், நமக்கு ஏன் ஏண்டதைத்தானே நம்ம வாங்க முடியும். தம்பி ரொம்ப சிரமப்பட வேண்டாம், நாளைக்கு கொடுப்பான். ஜெசியின் அம்மா குரல் அவனை மீட்டு வந்தது. என்ன புக்குமா கேட்டுட்டு இருக்க என்று குரல் கேட்டு நிமிர்ந்தான் சேது. பட்டுப்பாவாடை ரோஸ் நிற தாவணியில் தேவதையாய் மிளிர்ந்தாள் ஜெசி. பிறந்த நாள் ட்ரெஸ் போல. நாளைக்கு எடுத்துட்டு வரேம்மா, விகடன் புதுசா வந்திருக்கு, தரவா? விகடனை எடுத்து நீட்டினான். கொண்டாங்க என்று அவள் ஆவலுடன் வாங்கும்போது, அவசரமில்ல தம்பி, நாளை கொண்டு வாங்க, உள்ள வேலை நிறையா இருக்கு என்றபடி ஜெசியின் அம்மா உள்ளே போக சேது அவசரமாய் சுற்றுமுற்றும் யாரும் பார்க்கிறார்களா என்று ஒரு பார்வை பார்த்துவிட்டு பேண்ட் பாக்கெட்டுக்குள் கையை விட்டு ஃபைவ் ஸ்டார் சாக்லேட்டை எடுத்து நீட்டியபடி மெனி மோர் ஹாப்பி ரிட்டர்ன்ஸ் என்றாள். ஒரு நிமிடம் பதறியவள் thanks, இதெல்லாம் எதுக்கு என்று கன்னங்களில் குழி விழ சிரித்தாள். அந்த பத்து வினாடுகளில் உள்ளங்கை வியர்வையில் சாக்லேட் நனைந்தது. அதை வாங்கியவள் சட்டென தனது கைகளில் மறைத்து கொண்டாள். கள்ளத்தனமாக காதல் செய்யும்போது யாரும் அறியாமல் ரகசியமாய் பரிமாறிக்கொள்கிறோம் என்றே எல்லா காதலர்களும் காலம் காலமாய் நினைத்து கொண்டிருக்கிறார்கள். மாடி வராண்டாவில் சுருட்டு புகைத்து கொண்டிருந்த ஆசீர்வாதம் பிள்ளை பார்த்ததை கூட அறியாமல் இந்த காதல் அரங்கேற்றம் நடந்து கொண்டிருந்தது. ஜெசியின் அப்பா ஆசீர்வாதம் பிள்ளை படிக்கட்டுகளில் இறங்கி வந்தார். ஜெசி சுற்றம் சொல்ல பிறந்தநாள் கேக்கு வெட்டும்போது சேது நான்கு தெரு தள்ளி உள்ள தெருவில் யாருக்கோ கல்கண்டு கொடுத்து கொண்டிருந்தான். கேக்கின் முதல் துண்டை ஜெசி அப்பா ஆசீர்வாதம் பிள்ளைக்குத்தான் ஊட்டினாள். கேக்கின் கிரீம் மீசையில் ஊட்டினாலும் மகள் ஆசையுடன் ஊட்டிவிட்ட துண்டை முழுவதுமாக சுவைத்து உண்டார் அவர்.
ஆசீர்வாதம் பிள்ளை இராணுவத்தில் கர்னலாக பணிபுரிந்தவர். கரடு முரடான ஆசாமி போல தோற்றம் கொண்டவர் என்றாலும் மிலிட்ரி அனுபவங்கள் குறித்து யாரேனும் கேட்டுவிட்டால் போதும், மனுஷன் உற்சாகமாகி போய் நெகிழ்வுடன் பேச ஆரம்பித்து விடுவார். அறுபத்தி ரெண்டு சீன போர் சமயத்தில் அவர் இளைஞன். பின்னர் நடந்த பாகிஸ்தான் போரிலும் அனுபவம் உண்டு. வருடம் தவறாமல் மாவட்ட தலைநகர் சென்று தனது துப்பாக்கி லைசன்ஸை புதுப்பித்து வருவதை தெருவே வேடிக்கை பார்க்கும். மனுஷன் துப்பாக்கியெல்லாம் வச்சிருக்காரு. எல்லோரும் ஜெஸியை ஆசிர்வதித்து நெற்றியில் சிலுவையிட்டார்கள். ஆசீர்வாதம் பிள்ளை மனைவியை நோக்கி கண்ஜாடை காட்டவும் அவர் உள்ளிருந்து ஏதோ எடுத்து வந்து கணவரிடம் நீட்டினார். மகளை அருகே அழைத்து அவளின் மோதிர விரலில் ஒற்றைக்கல் வைத்த மோதிரத்தை மாட்டினார். Thanks daddy. மகிழ்ச்சி பெருக்கில் ஜெஸியின் கண்கள் பளபளத்தன. எப்போ வாங்கினீங்க? சொல்லவே இல்லை. அவள் அப்பாவையும் அம்மாவையும் மாறி மாறி பார்த்தாள். அம்மாவிற்கு, அக்கா ஜெபாவிற்கு, தம்பி ஜெரோமிற்கு கேக் ஊட்டி விடும்போது அவள் அவன் நினைவும் வந்தது. கேக் கொடுக்காம போயிட்டோமே. அன்றிரவு படுக்கும்போது போர்வை இழுத்து முகத்தை மூடிக்கொண்டு யாருக்கும் தெரியாமல் இலகி போயிருந்த ஃபைவ் ஸ்டார் சாக்லேட்டை வாய்க்கில் போட்டு மென்று கொண்டிருந்தாள் ஜெஸி. மறுநாள் சேது வழக்கம் போல் காலை ஊன்றி பெல்லடித்த போது வாங்குவதற்கு ஜெஸி வரவில்லை. அவள் அம்மாவும் கூட தென்படவில்லை. அரைக்கை பனியனுடன் ஆசீர்வாதம் பிள்ளை வாசலுக்கு வந்தார். எந்த பத்திரிகையை தர என்று ஒரு கணம் யோசித்தான் சேது. கை எதேச்சையாக உள்ள போய் கலைமகளை எடுத்தது. அதை எடுத்து நீட்டினான். கலைமகளை வாங்கியவர், தம்பி ஒரு நிமிஷம் உள்ள வாங்க என்று அழைத்தார். சேதுவிற்கு ஒன்றும் புரியவில்லை. வீட்டிற்குள் ஏன் அழைக்கிறார்? ஒரு கணம் யோசித்தான். சும்மா உள்ள வாங்க. அவர் உள்ள போய் திரும்பி பார்த்தபடி சொன்னார். சைக்கிளை ஸ்டாண்டு போட்டுவிட்டு உள்ளே சென்றான். கண்கள் அவளை தேடின. வீட்டினுள் ஆளவரம் எதுவும் இல்லை. தார்சாவை ஒட்டியிருந்த பக்கத்து அறைக்குள் அவர் நுழைந்தார். இவனும் தயங்கி தயங்கி உள்ளே போனான். எஸ் டைப் நாற்காலியில் அவர் அமர்ந்தார். எதிரே இருந்த மடக்கு நாற்காலியில் உட்காரும்படி சைகையில் காண்பித்தார். பார்ப்பதற்கு வரவேற்பு அறை போல இருந்தது. ஆசீர்வாதம் பிள்ளையின் இராணுவ உடுப்பு புகைப்படங்கள் பலவும் மாட்டப்பட்டிருந்தன. தம்பி, உன் பேர் என்ன? வீடு எங்கே இருக்கு? உன்னோட அப்பா என்ன பண்றாரு? ஆசீர்வாதம் பிள்ளை மளமளவென கேள்விகளை அடுக்கினார். எதுக்கு சார் கேட்குறீங்க? வார்த்தைகள் சிதறி சிதறி வெளிவந்தன. நாம பேசியதை அவள் அப்பாவிடம் ஏதும் சொல்லிவிட்டாளோ? தம்பி, நான் மிலிட்ரிக்காரன், எதையும் ஸ்ட்ரெயிட்டாக பேசிடுவேன். பிடிச்சதுன்னா லவ் சொல்லவோ சாக்லேட் ஊட்டியோடவோ நாம ஒன்றும் அமெரிக்காவில் வாழலை, இது இந்தியா, தமிழ்நாடு என்றவர், நீங்க என்ன ஆளுங்க என்றார். என்ன சார் என்னென்னமோ கேட்குறீங்க? சேது கலங்கி போனான். என்னமோ நடந்திருக்கு. நாங்க வேற நீங்க வேற தெரியுதில்ல. இந்த லவ் கிவ்னு விளையாடுறதையெல்லாம் விட்டுட்டு பார்க்குற தொழிலை ஒழுங்கா பாரு. ஆசீர்வாதம் பிள்ளையின் வார்த்தைகளில் உஷ்ணம் தெரித்தது. சார், நான் அப்படிலாம் என்னமோ பண்ணேன். நானும் காலேஜ் படிக்கிறவன் தான், எந்த தப்பும் பண்ணலை. சேதுவிற்கு என்ன சொல்வதென்றே தெரியவில்லை. காலேஜ் படித்தா எல்லாம் ஒன்னாயிருமா? இன்னையோட இந்த லைப்ரரி புக்ஸ் போடுறதை நிறுத்திட்டேன். பிரமநாயகம் கடைக்கு வந்து கணக்கை முடிச்சுக்கிறேன். நாளை பின்ன உன்னை இந்த பக்கம் பார்த்தேன் நான் மனுஷனா இருக்க மாட்டேன். அவளை பார்க்கேன்னு அவள் காலேஜ் பக்கம் போய் நின்ன பேசினேன்னு தெரிஞ்ச கொஞ்சமும் யோசிக்க மாட்டேன், ஷூட் பண்ணிடுவேன். கண்கள் சிவக்க எழுந்து நின்று கத்தினார் ஆசீர்வாதம் பிள்ளை. சார், என்ன பேசுறீங்க? நான் அப்படிலாம் இல்லை. நான் உங்க பொண்ணுகிட்ட தப்பா எதுவும் பேசல. சேதுவிற்கு மனம் கேட்கவில்லை. அவன் அருகில் வந்தவர், ஷூட் பண்ணிடுவேன்னு சொன்னது ஒன்னும் இல்லை, அவளை. மூணு பிள்ளைகளை ஒன்று செத்து போச்சுன்னு நினச்சிக்குவேன். மீச துடிதுடிக்க அவன் சட்டையை பிடித்தார். சார், எங்களுக்குள் எதுவும் கிடையாது. பிரமநாயகம் அண்ணாச்சியிடம் சொல்லிவிட்டு நானே வேலையிலிருந்து நின்னுக்கிறேன். வியர்க்க வியர்க்க வெளியே வந்தான். உயிரற்ற பிரேதம் போல சைக்கிளை அழுத்திச் சென்றான். நாங்க வேற நீங்க வேற தெரியுதில்ல? அவர் சொன்ன வார்த்தைகள் நெஞ்சில் விஷம் போல இறங்கின. இன்று ஊதா நிற தாவணியில் இருந்திருப்பாள். அம்மாவோடு வெளியே எங்கேயோ சென்றிருக்க வேண்டும். அல்லது இவரே அவர்களை வெளியே எங்கேயோ அனுப்பியிருக்க வேண்டும். எல்லாம் இந்த ஃபைவ் ஸ்டார் சாக்லேட்டால் வந்த வினை. எப்படியோ தெரிந்திருக்கிறது அவருக்கு. மனம் புழுங்கி புழுங்கி அழுதான். மிலிட்ரிக்காரன் உண்மையிலே சுட்டாலும் சுட்டு விடுவான். போதும், நாம் என்ன காதலிக்கமா செய்தோம்? பார்த்தோம், சிரித்தோம், சாக்லேட் கொடுத்தேன். தின்றாளா என்று கூட தெரியாது. இரவு முழுவதும் அரட்டிக்கொண்டே இருந்தான். பத்திரிக்கை போடுற பையனை ரெண்டு நாளாக காணோமே, என்னாச்சுன்னு தெரியல. ஜெஸ்ஸின் அம்மா சொன்னபோது ஏதோ ஆக்சிடென்ட் ஆச்சுன்னு யாரோ சொன்னாங்க. பயலுக்கு நல்ல அடினாங்க. பத்திரிக்கை வாங்கினது போதும், பாட புத்தகத்தை படிங்க. ஆசீர்வாதம் பிள்ளை சொன்னது மனைவிக்கு என்றாலும் மகளுக்கும் கேட்பது போலவே சொன்னார். ஜெஸ்ஸியின் தலையணை முழுவதும் கண்ணீரால் நனைந்தது. இவர்தான் ஆக்சிடென்ட்டை ஏற்படுத்தி இருப்பாரோ என்று அழுதாள். என்றோ கொடுத்த கற்கண்டு இதழ் திருப்பி தரப்படாமல் பீரோவின் கீழ் கிடந்ததை எடுத்தாள். சக்தி சுழல் நூலகம் என்று ரப்பர் ஸ்டாம்ப் சுத்தி இருந்தது. அதை தனது ஆட்காட்டி விரலால் தடவி பார்த்தாள். சேதுதானே உன்னோட பேரு? அதை தாண்டி எதுவும் தெரியாது எனக்கு. இனி என்னை பார்க்க வராத, சரியா? இவர் உன்னை கொன்னாலும் கொன்னுருவாரு. குமரி குமரி அழுதாள். மஞ்சள் நிற தாவணி சற்றே விலகி கிடந்தது. இதெல்லாம் நடந்து சில வருடங்கள் கழித்து தற்செயலாய் தனது நண்பன் வீட்டு டீப்பாயில் இருந்த கல்யாண பத்திரிகை ஒன்றை எடுத்து பிரித்த பார்த்து பிரித்து பார்த்தபோது மணமகள் Gladys Jessie B S C doctor of colonel Asirvatham Pillai என வாசித்த போது தெரிந்து கொண்டான் அவனின் முழு பெயரை. மணமகன் பெயரை சேது கவனிக்கவே இல்லை. கவனித்து என்னாகப் போகிறது?